இன்னைக்கு நம்ம பேச போறது இந்த புத்தாண்டு பலன்கள் வரிசையில மூன்று முக்கிய பயிற்சிகள் இருக்கக்கூடிய இந்த புத்தாண்டுல ரொம்ப மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு புத்தாண்டாக பார்க்கப்படுகிறது. ஆங்கில புத்தாண்டு வகையிலேயே இந்த ஆண்டு மிகப்பெரிய ஒரு கிரக மாற்றங்கள்லாம் இருக்கு. சிலருக்கு பல முன்னேற்றங்களையும் வெகு சிலருக்கு சில தடுமாற்றங்களையும் கொடுக்கக்கூடிய இந்த ஆண்டு எல்லா ஆண்டை விட சில வித்தியாசங்கள்ல ரொம்ப யூனிக்காகவும் ரொம்ப தனித்த தன்மையுடனும் இந்த ஆண்டு விலகுகிறது என்றால் அது மிகையல்ல. இதுல ராஜாதி ராஜயோகம் பெறும் மூன்று ராசிகள் என்ன சார்? இந்த வருஷம் நல்லா இருக்கு சார். இந்த வருஷத்துல எந்தெந்த ராசிகளுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும் அந்த முதல்ல சொல்லுங்க சார். அந்த கேள்விக்கான பதில், இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு வரிசையில ராஜாதி ராஜயோகம் பெறும் ராசிகள் வரிசையில முதல் ராசியாக வருவது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு தற்சமயம் வரை பத்தாம் இடத்திலிருந்து வந்த சனி பகவான் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனராசிக்கு பெயரும் போது லாபஸ்தானத்தில் வரக்கூடிய சனி பகவான், அதாவது ராசிக்கு மூன்று ஆறு பதினொன்னு இந்த இடங்கள்ல சனீஸ்வர பகவான் சஞ்சரிக்கும் பொழுது ராஜயோகத்தை தவிர்க்காமல் தருகிறார். லாபஸ்தானம்னா என்ன? சோர்ஸ் ஆஃப் இன்கம், பணம் எங்கிருந்து வரும்? ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எத்தனை பணம் சம்பாதிப்பார்? பணவரவை வச்சு தான் நீங்க வாழ்க்கை. பணம் இல்லைன்னா ஒரு மரியாதை இல்லை. பணம் நிறையா இருந்தா நமக்கு நம்மளை தெரியறதில்ல, பணம் நம்ம கிட்ட இல்லைன்னா யாருக்குமே நம்ம தெரியறதில்லை. அந்த வகையில இந்த லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வரக்கூடிய சனி பகவானால் மூன்றாம் பார்வையாக ரிஷபராசியை பார்ப்பார். மிகப்பெரிய யோகங்களை தருவார். ஏன்னா ரிஷபத்திற்கு சனி வந்து யோகாதிபதி, அதாவது பாக்யஸ்தானத்திற்கு அதிபதி. இப்படி பல யோகங்களை முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மூணு ஆறு பதினொன்னு ரெண்டரை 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 ஏழரை வருஷங்கள் மிகப்பெரிய யோகங்களை தரக்கூடிய வகையில சனி பகவான் எந்த ராசிக்குமே வேலை செய்வார். இந்த மூன்றாம் இடம் ஆறு பதினொன்னு இந்த இடத்துல வரும்போது ரிஷபத்துக்கு ஆல்ரெடி அவர் யோகஸ்தானத்துக்கு அதிபதி. ரிஷபராசியை பொறுத்தவரை எது ஒன்றும் நடக்கணும், ஒரு காரியம் வெற்றி அடையணும், நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஜெயிக்கணும், நீங்க எடுக்கக்கூடிய டிசிஷன்ஸ் சரியா வரணும் அப்படின்னா அதுக்கு சனியுடைய துணை இல்லாம உங்க வாழ்க்கையில முடியாது. அப்ப சனி பகவான் ஏழை மக்களை குறிப்பவர், எளியோரை குறி குறிப்பவர், எளிய வாழ்க்கை முறையை குறிப்பவர். ரொம்ப ஹம்பிள்னஸ். சனி உங்க வாழ்க்கையில இருந்தா தான் ஹம்பிள்னஸ்ங்கிறது வரும். சனி ஒருவருடைய பார்வை ஏற்பட்டாதான் மனசுல வந்து தன்னடக்கம் என்பது ஏற்படும். சனி ஒருவருடைய மனசுல வந்தா தான் சில ஆன்மீக சிந்தனைகள் வரும்.
இப்படியாக சனி பகவான் வந்து ரிஷபராசிக்கு ராஜயோகத்தை கொடுப்பார். ராஜயோகம்னா என்னென்ன நடக்கும்? ரிஷபராசியை பொறுத்தவரை பல ராஜயோகங்கள் வரும். முதல்ல வரக்கூடிய ராஜயோகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது நாள் வரை தொழில் ஸ்தானத்துல தொழிலில் ஏற்படக்கூடிய சந்த சண்டைகள், சச்சரவுகள், தொழிலில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு அதிருப்தியற்ற தன்மை, தொழிலில் வந்து தேக்க நிலை, இதெல்லாம் உடஞ்சு போகும். எந்த ஒரு புதிய தொழிலை முன்னிறுத்தி நீங்க நடத்தினாலும் அந்த தொழிலில் பெரிய லாபம் வரக்கூடிய விஷயங்கள் நடக்கும். அதாவது லாபம்னா இப்ப நீங்க செய்யக்கூடிய பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். அதற்கு அதிபதியான சனி பகவான் பதினோராம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களுக்கு எந்த தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் உங்களுடைய கர்மம், அதாவது நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகள், டாஸ்க், செயல்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சாதகமாக வரும். அது மட்டும் இல்ல, திடீர்னு வரக்கூடிய பூர்வீக சொத்துகளாக இருக்கட்டும், பூர்வீக பைசாவாக கோர்ட்டு வழக்கு சம்பந்தப்பட்ட பூர்வீக சொத்துக்கள் வர வேண்டியதாக இருக்கட்டும், அல்லது லாட்ரி டிக்கெட்டு திடீர் அதிர்ஷ்டம் யோகமாக இருக்கட்டும், இதெல்லாம் ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நூறு சதவிகிதம் உண்டு. சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை உங்கள் ராசியின் மீது விழுவதால் அதீத ஆன்மீக பலம், அதீத ஆன்மீக சக்தி, அதீத தெய்வ சிந்தனை, அதீத தர்ம குணங்கள் இதெல்லாம் ஏற்படும். மற்றவங்கள் மேல மற்றவர்கள் மேலே கரிசனம் ஏற்படும். சிம்பத்தைஸ் பண்றது, இரக்கப்படுவது போன்ற குணாதிசயங்கள் வரும். தர்ம காரியங்கள் நோக்கி உங்கள் மனம் பயணப்படும். தர்மத்தை செய்யணும், தர்மம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உருவாகும். அவருடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னிராசியில் பார்வை விழுவதனால் தடங்கல்களாக இருந்த காரியங்கள் நிறைவேறும். அதாவது இது நாள் வரை பல ஆண்டுகளாக தடைகளாக ஒரு காரியம் வந்து ஜெயிக்கல, ஒரு காரியம் வந்து நடக்கல, அந்த மாதிரியான விஷயங்கள் தடைகளை தாண்டி தடைகள் எல்லாம் உடைந்து அது வரலாறு படைக்கக்கூடிய அளவில் அந்த காரியங்கள் சித்தியாகும். இது ஒரு பக்கம். அவருடைய பத்தாம் பார்வையானது உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தின் மீது படுவதனால் இது நாள் வரை நினைத்து பார்க்க முடியாத யோகங்கள் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வீடு, மனை, வாகனம், திடீர் வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள், யோகங்கள், திடீரென்று பலதரப்பட்ட பிஸ்னஸ் டெவலப்மெண்ட், வியாபாரத்துல வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி, எதிர்பாராத யோகங்கள்னு சொல்லுவோம்.
எதிர்பார்க்க இதுவரைக்கும் நடக்கவே நடக்காது, இதுவரைக்கும் வாய்ப்பே இல்லை அப்படின்னு நம்ம நம்பக்கூடிய பல யோகங்கள் நடக்கும். இந்த சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் ஹேட்டர்ஸ், அதாவது எப்பவுமே வெறுப்பாளர்கள், எதையுமே தப்பாவே பேசக்கூடிய, நெகட்டிவா பேசக்கூடிய கண்ணோட்டம் உடையவர்கள் எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. சோசியல் மீடியாவில் எஸ்பெஷலி நிறைய இருப்பாங்க. பெரிய மகான் ராகவேந்திர சுவாமியே பேசினாலும் அவங்க அதை தான் பேசுவாங்க. அதை பற்றி நம்ம கவலைப்பட போறதில்லை. ஆனால் உங்களுக்கு ரிஷபராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய யோகமான மாற்றங்கள், வாழ்வையே மாற்றக்கூடிய மாற்றங்கள் நடக்கும். இந்த எட்டாம் இடம் என்பது திடீர் யோகம். திடீர் யோகம்னா சரியான யோகம். யோகம்னா சாதாரணமா வரக்கூடிய யோகம் இல்லை. ஒரு நூறு ரூபாய் சம்பாதிச்சுட்டு இருந்தவருக்கு ஒரு பத்து கோடி கிடைச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான யோகங்கள் ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி சனீஸ்வர பகவானுடைய பத்தாம் பார்வைப்படக்கூடிய உங்க அஷ்டமஸ்தானத்துல ஃபாரின்ல யார் யார் படிக்கணும், வேலை செய்யணும், எல்லாமே கல்யாணம், செட்டில் ஆகணும், பாஸ்போர்ட், விசா எல்லாமே நடக்கும். தவிர வண்டி வாகனங்கள் சொல்லுவோம் நம்ம, ஒரு ப்ரைடுன்னு சொல்லுவோம். ஒரு இடத்துல வண்டி, நல்ல வண்டி இருந்தாலும் நம்மளை மதிப்பாங்க இந்த காலகட்டத்தில்னு சொல்லுவோம். அந்த வண்டியெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகங்கள் ரிஷபராசி என்பவர்களுக்கு உண்டாகுது. இதெல்லாத்துக்கும் மேல ரிஷபராசிக்கு லாபஸ்தானத்துல யோகாதிபதி வருவதனால் பிரிந்து போன உறவுகளை ஒன்றாக சேர்க்கக்கூடிய யோகம். இது அத்தனையும் இந்த பன்னெண்டு ராசியில முதலாவதாக வரக்கூடியது ராஜாதி ராஜயோகம் பெறக்கூடியது ரிஷபராசி. இதற்கு அடுத்தபடியாக அதுக்கு ஈக்குவலா, ரிஷபத்துக்கு ஈக்குவலா டிராவல் பண்ணக்கூடிய ராசி thulam ராசி. ஏன்னா thulam ராசிக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், மூணு ஆறு பதினொன்றாம் இடங்களுக்கு சனீஸ்வர பகவான் ராசியின் மூணு ஆறு பதினொன்றாம் இடங்களுக்கு வரும்பொழுது மிகப்பெரிய யோகங்களை வழங்குகிறார். முப்பது வருஷத்துல மொத்தத்துல சனி பகவான் இந்த ஏழரை வருஷம் கடுமையான கஷ்டங்களை கொடுக்கிறார் ஏழரை சனியின் மூலியமாக. அதாவது ராசி, ராசியுடைய பின் வீடு, ராசியுடைய முன் வீடு, இந்த வீடுகள்ல இருக்கும்போது ஏழரை வருஷம் வாட்டி வதைக்கிறார் என்பதுதான் உண்மை. இன்னொரு ஏழரை வருஷம் பயங்கரமான யோகங்களை தருவார். அது எந்த ஏழரை வருஷம் அப்படின்னா ராசியுடைய மூணு ஆறு பதினொன்னு இந்த இடங்கள்ல வரும்போது. முப்பது வருஷம்னு நான் எப்படி சொல்றோம் அப்படின்னா, ஒரு ராசியில ரெண்டரை வருஷம் அப்படிங்கிற அடிப்படையில பன்னிரெண்டு ராசிக்கு முப்பது வருஷம் ஆகுது. இந்த முப்பது வருஷத்துல செவன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் வந்து வெறும் பிரச்சனைகள், கொடிய பிரச்சனைகளையும், செவன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் நினைத்து பார்க்க முடியாத யோகங்களையும் தருவதுதான் சனீஸ்வரனுடைய இயல்பு. ஏன்னா அவர் தர்ம காரகன், தர்மத்தின் தலைவன் சனீஸ்வர பகவான். இதுக்கு அடுத்தபடியாக thulam ராசின்னு நம்ம சொன்னதுக்கு காரணம், உங்கள் ராசியின் ஐந்தாம் இடம் கும்பத்திலிருந்து ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனத்திற்கு வருகிறார் சனி பகவான். இப்போ ரிஷபத்துக்கு அது மட்டும் தானா, ஜென்ம குருவாக இருக்கக்கூடிய உங்களுடைய எதிரி குரு பகவான் அஷ்டமாதிபதி உங்கள் ராசியிலிருந்து விலகி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு செல்லுகிறார். இது ஒரு பெரிய ரிலீஃப். இதுதான் தான் ரிஷபத்துக்கு சூப்பரா இருக்குன்னு சொல்றோம்.
அதே மாதிரி உங்கள் ராசியின் ஐந்தாம் இடத்தில் இருந்து வந்த கேது பகவான், பூர்வ புண்ணியத்தில் இருந்து வந்த கேது பகவான் நாலாம் இடத்திற்கு கேந்திரஸ்தானத்திற்கு வந்து வலுவடைகிறார் சிம்ம கேதுவாக. அதே மாதிரி உங்கள் ராசியின் பதினோராம் இடத்தில் இருந்து வந்த ராகு பகவான் பத்தாம் இடத்துல வரார். பத்தாம் இடத்துல ராகு இருக்கக்கூடியது யோகம். இப்ப இவ்வளவும் இருக்கு. இதனால தான் ரிஷபத்துக்கு டாப்னு சொல்றோம். அடுத்தது துலாம். இப்ப துலாம் ராசி நேயர்களுக்கு ஆறாம் இடத்திற்கு வரக்கூடிய சனியினால் மிகப்பெரிய யோகங்கள். நான் ஏற்கனவே சொன்னபடி துலாம் ராசி என்பவர்களுக்கு வேலை மாற்றங்கள் இப்போ இருக்கும். இருந்த ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயோ வீடு கூட மாற்றங்கள் வரலாம். ஏன்னா இருக்கிற ரெண்டல் ஹவுஸ்ல இருந்து புதிய சொந்த வீடு வாங்கிட்டு போகக்கூடிய யோகங்கள் இப்போ வரும் துலாம் ராசி என்பவர்களுக்கு. அதே மாதிரி இது வரைக்கும் டூ வீலர் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் என் லைஃப்ல கார் வாங்குறேன், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் என் லைஃப்ல ஃப்ளைட்ல போறேன், இந்த மாதிரியான யோகங்கள் கிடைக்கும். சார் இது வரைக்கும் நான் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஏர்ன் பண்ணிட்டு இருந்தேன், திடீர்னு ஒன் லேக் சேலரி, இப்படியான யோகங்கள் கிடைக்கும். இது ஏன்னா அஞ்சாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு வரக்கூடிய சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையால உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். திடீர் யோகம்னா மிக பெரிய யோகங்களை குறிப்பது அஷ்டமஸ்தானம். அந்த மாதிரியான மிகப்பெரிய புதையல் கிடைக்கிறது, அதிர்ஷ்டமான யோகங்கள், மிகப்பெரிய வேலை மாற்றங்கள், பெரிய சம்பளம், நல்ல பதவிகள், இதையெல்லாம் கொடுக்கக்கூடியது சனி பகவான். தன்னுடைய ஏழாம் பார்வையால உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக உயர் பதவிகள், உயர் இதெல்லாம் கொடுப்பார். அதாவது வெளிநாடு சம்பந்தப்பட்ட டிராவல்லாம் கொடுத்தாலும் உயர் ரத்த அழுத்தத்தையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிபி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், டயபிட்டிஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே மாதிரி தன்னுடைய பத்தாம் பார்வையால் உங்களுடைய உபஜயஸ்தானத்தை பார்ப்பதனால் உங்களுடைய பஞ்சமாதிபதி பூர்வ புண்ணியத்திற்கு அதிபதியான சனி பகவான் உங்களுடைய மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தை பார்ப்பதனால் நீங்க எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளும் அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு டாப் கிளாஸா ஜெயிக்கும். நல்ல முயற்சிகள் இப்ப எடுத்தீங்கன்னா, ஸ்பெஷலி துலாம் ராசியில் பணியாற்றக்கூடிய வக்கீல்கள், நீதிபதிகள், காவல்துறை அன்பர்கள், துலாம் ராசியில் இருக்கக்கூடிய அரசியல் மாமன்ற தலைவர்கள், துலாம் ராசியில் இருக்கக்கூடிய பல தொழிலதிபர்கள், துலாம் ராசியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய விவசாயிகள், விவசாயம் சார்ந்த தொழில்களில் இருப்பவர்கள், ஹோட்டல் அதிபர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் அப்படின்னு சொன்னா அது மிக இல்லை. அப்ப துலாம் ராசி இப்படி இருக்கு. வேற என்ன துலாம் ராசிக்கு அப்படின்னா, உங்கள் ராசியில் தான் சனி பகவான் உச்சம் பெறுகிறார். அவர் போய் ராசிக்கு ஆறாம் இடத்துல பாவகிரகமானவர் மறையும் பொழுது திடீர் யோகங்கள், எதிரிகளை வெல்லக்கூடிய யோகம். இப்போ இத்தனை ஆண்டுகள் சார் இவர் ஆபீஸ்ல எனக்கு ரொம்ப தொல்லை கொடுத்துட்டார் சார், இவர் வந்து என்னுடைய ஆபீஸ்ல வந்து என்னை ரொம்ப பாடா படுத்திட்டார் சார், வீட்டிலேயே இருக்காங்க சார், மாமனார் மாமியாரும் சேர்ந்து என்ன என்னோட குடும்பத்தை ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டாங்க சார், என் மனைவி என்னை எதிரியாவே பார்க்கிறார் சார் அப்படின்னா, அதே மனைவி உங்களை வந்து மிகப்பெரிய ஒரு அன்பு செலுத்தக்கூடிய ஒரு மனைவியாக மாறுவாங்க.
அதே மாமனார் மாமியார் உங்களை புரிஞ்சு கொண்டு அவங்களுடைய மனசை வந்து மாற்றிக்குவாங்க. நீங்கள் வேலை செய்யக்கூடிய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய மேலதிகாரி உங்களுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய நியாயத்தை புரிஞ்சு கொண்டு தன்னை மாற்றிக்கொள்வார். இந்த அற்புதங்கள் எல்லாம் நடக்கும். அதே மாதிரி இப்போ நாம் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள். இதுல வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை காமிச்சாதான், கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல காமிச்சாதான் துல்லியமான பலன்களை எங்களால் சொல்ல இயலும். இது ஒண்ணு. இப்போ thulam ராசிக்கு வேற என்னென்ன யோகம் வரும் இதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த ரெண்டரை வருஷ காலத்துக்கு மார்ச் டுவெண்ட்டி நைன்த்லேருந்து, அதாவது அன்எக்ஸ்பெக்டடுன்னு சொல்லுவாங்க, எதிர்பாராத திருப்பு முனைகள் அமையும். திருப்பு முனைகள்னா ஒரு சின்னதாக ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரலாம். ஆனால் அது பிரச்சனை திசை திரும்பி மிகப்பெரிய நல்ல ஒரு மாற்றமாக கை கொடுக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு வேலை போகுதுன்னு ஒருத்தர் கவலைப்படுறாரு. அவருக்கு புதிய வேலை, ஒரு மிகப்பெரிய வேலை கிடைக்கும். அந்த வேலையில சொல்லுவாங்க, எங்களுக்கு உடனே ஜாயின் பண்ணணும்வாங்க. வேலையில் இருக்கக்கூடிய ஒரு நோட்டீஸ் பீரியட்ல இருந்தால் ஜாயின் பண்ண முடியுமா? முடியாது. அப்போ வேலை போனது அவருக்கு நல்லது தானே. இந்த மாதிரியான மாற்றங்கள் வரும். இப்படி பல பண பரிவர்த்தனையில மாற்றங்கள் வரும். ஷேர் மார்க்கெட்ல நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். thulam ராசி நேயர்கள் ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் நம்பி செய்யலாம். thulam ராசியில் இருக்கக்கூடியவர்கள் ஸ்டீல் சம்பந்தப்பட்ட, மேனுஃபேக்சரிங் சம்பந்தப்பட்ட, இரும்பு சம்பந்தப்பட்ட உற்பத்தியில் இருக்கக்கூடியவர்கள் எந்த வித கலங்கமும் இல்லாமல் உற்பத்தியை அதிகப்படுத்தலாம். அதே மாதிரி இந்த லேபர் ஏஜென்சிஸ் வைத்திருக்கக்கூடிய thulam ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொற்காலம். அதே மாதிரி மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய thulam ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய கண்டுபிடிப்புகள், மிகப்பெரிய வியாதிகள் சொல்லக்கூடிய மிகப்பெரிய வியாதிகளுக்கான கண்டுபிடிப்புகள் இந்த ஆண்டில் நடைபெறக்கூடிய யோகங்கள் உண்டு. thulam ராசியில் இருக்கக்கூடிய முக்கியமாக அரசியல் தலைவர்களுக்கு பெரிய மாற்றங்களை எதிர்பார்க்கக்கூடிய, கட்சியில் இருக்கட்டும், கட்சி உள் பொறுப்புகளாக இருக்கட்டும், மிகப்பெரிய பதவிகள், அங்கீகாரங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கு. ஆனாலும் தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஒரு தடவை வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்த்துக்குங்க. அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக ராஜாதி ராஜயோகம் பெறக்கூடிய ராசி புத்தாண்டு சிறப்பு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரிசையில Magaram Rasi. என்ன சார், மகர ராசிக்கு போய் சிறப்பு ராஜாதி ராஜயோக பலன்களா? இதை கேட்கக்கூடிய மகர ராசி என்பவர்கள் ஒருத்தர் கூட இந்த விஷயத்தை நம்ப மாட்டாங்க, கண்டிப்பா நம்ப மாட்டாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க வாங்கின அடி அந்த மாதிரி கொஞ்சம் நஞ்ச அடி இல்லை. அதாவது எழுதவே எழுந்துக்க முடியாத அளவுக்கு கடைசி ஏழரை வருஷம் சனீஸ்வர பகவானுடைய ஏழரை சனியுடைய தாக்கத்துல அடி சுக்குநூறா வாங்கினவங்க. நம்ம ஏற்கனவே சொன்னோம், ராசியின் மூன்று ஆறு பதினோராம் இடத்துல சனி இருந்தால் யோகம்னு. இப்போ சனீஸ்வர பகவான் ரெண்டு விதத்துல மகர ராசிக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை கொடுக்கிறார். அதுக்கு முன்னாடி thulam ராசியில ரெண்டு பாயிண்ட் விட்டுட்டோம். இந்த குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு அதிபதியானவர் அஷ்டமஸ்தானத்துல வரும்போது சில யோகங்கள் உண்டு. அந்த குரு பகவான் ஒன்பது என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து உங்கள் thulam ராசியை பார்ப்பதனாலே யோகம், கண்டிப்பா யோகம்.
அதை தவிர உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பதினோராம் வீட்டுக்கு போகிறார். உங்களுடைய ஆறாம் இடத்துல இருந்து வந்த ராகு அஞ்சாம் இடத்துக்கு வருவதனால கண்டிப்பாக thulam ராசி அன்பர்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பு, நண்பர்கள், நட்பு இதில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தப்பிச்சா கஷ்ட நல்லது, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா. இந்த நண்பர்கள்ட்ட அளவோட பழகணும். இது ஒன்று தான். இப்போ நம்ம அடுத்தது மகர ராசிக்குள்ளே போவோம். மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதத்தில் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஒன்று, உபஜயஸ்தானத்துக்கு ஏழரை சனி முடியுது. இன்னொன்று, ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி வந்து போய் உட்கார போறாரு. அதாவது உங்கள் ராசிநாதன் உங்கள் உபஜயஸ்தானம் மூன்றாம் இடத்தில் உட்காரும் பொழுது நீங்கள் எந்த முயற்சியை எடுத்தாலும் சரி அது கைகூடும், உங்களுக்கு வெற்றியை தரும். சும்மா முயற்சி பண்ணாலே போதும், டக்குன்னு மிகப்பெரிய பலன்கள் வரும். இது ஒண்ணு. உங்களுடைய மூன்றாம் இடத்தில் உட்கார்ந்த சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையால் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது, உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியுடைய பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணியத்தை பார்க்கும் பொழுது, அதாவது இது நமக்கெல்லாம் நடக்காது சார், இதெல்லாம் வாய்ப்பே இல்லை சார் அப்படின்னு மகர ராசி நண்பர்கள் நினைக்கக்கூடியது. ஏன்னா கடந்த ஏழரை வருஷம் நீங்க பட்ட அவஸ்தையுடைய காரணம் கூட அதெல்லாம் நடக்கும். அதெல்லாம் நடக்கும். எது நடக்கும் அப்படின்னா, அதாவது சார் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை சார், ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை போக போகுது அப்படிங்கிற சுச்சுவேஷன்லேருந்து மாறி அதே ஆஃபீஸில் ப்ரமோஷன் கிடைச்சா நடக்குமா? ஆனால் அது நடக்கும். இப்போ அது ஒரு பக்கம் சார். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடன், ஐயோ இந்த கடன்லேருந்துலாம் என் லைஃப்பில் நான் மீள முடியாது, இனி அந்த கடன்லேருந்து மீண்டு வர சான்ஸே இல்லை. அந்த கடன்லேருந்து நீங்கள் மீண்டு வர போகிறீங்க இதே வருஷம். இதுவும் நடக்கும் சார். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் சார், நான் வந்து கல்யாணம் ஆகி சார் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் ஆச்சு சார். ஐவிஎஃப்லேருந்து எல்லாமே ட்ரை பண்ணிட்டேன் சார், எதுவுமே கிடைக்கல. ஆனால் டெஃபினட்டாக இந்த ஆண்டு குழந்தை ப பிறக்கக்கூடிய பாக்கியங்கள் உண்டு. அதே மாதிரி சார் எனக்கு வந்து கல்யாணம் திருமணம் ஆச்சு சார். கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப பிரச்சனை சார், வாழவே பிடிக்கல சார், சுத்தமாக பிடிக்கல, விவாகரத்து பண்ணவும் பிடிக்க முடியல, வாழவும் பிடிக்க முடியல. என்ன பதில் இதுக்கு, என்ன சொல்யூஷன் தெரியல. இந்த மாதிரி இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களா இந்த வீடியோ கண்டிப்பா நீங்க பார்க்கணும். மகர ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனியினால் வந்த அத்துணை தாக்குதல்கள் இது ரொம்ப முக்கியமான தாக்குதல். கூட இருக்கவும் பிடிக்கல, கணவனோட மனைவி, மனைவியோட கணவன் சேர்ந்து வாழவும் பிடிக்கல, ஆனா பிரியவும் மனசு இல்லை. ஏன்னா அருமையான குழந்தைகள், ஏதோ ஒரு பிரச்சனை, சங்கடம் இருக்கு, ஆனா சேர்ந்து வாழவும் பிடிக்கல, மனசுல ஒரு வெறுப்பும் இருக்கு. இது ரெண்டும் நடுவுல ரொம்ப தினமும் ரொம்ப கடினமா இருக்கு நாளை கழிக்கிறது. இதுக்கு நடுவில் ஆஃபீஸ் தொல்லை வேற, உடம்பு பிரச்சனைகள் வேற. இது எல்லாத்திலும் உங்களுக்கு வந்து சொல்யூஷன் கிடைக்க போகுது. கணவன் மனைவி புரிஞ்சுக்கிட்டு இந்த கஷ்டங்கள் எல்லாம் துன்பங்களை எல்லாம் மறந்து சேர்ந்து அருமையாக நீங்கள் வாழ போறீங்க. அதுக்குண்டான பிகினிங் வந்து ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நாம் சொல்லக்கூடிய இதெல்லாம் பொது பலன்கள், தனிப்பட்ட உங்களுடைய ஜாதக பலன்கள் கண்டிப்பாக அறுபது பர்சன்ட் அதுதான் ஒர்க் பண்ணும். இப்போ நம்ம சொல்லக்கூடியது முப்பது முதல் நாற்பது சதவீதம் வேலை செய்யும்.
அப்போ இந்த மாதிரி இருக்குது. ஸோ உங்களோட ஜாதக பலன்கள் தெரிய கீழே கொடுக்குள்ள வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட், ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் தான், அதை வாங்கி தான் நீங்கள் கன்சல்டேஷன் பண்ணணும். எப்படி இருக்குது? ஆக இந்த மகர ராசி என்பவர்களுக்கு முதல் பாயிண்ட் என்னன்னா, ஒரு பெரிய ரிலீஃப் இருக்கும், மிகப்பெரிய ரிலீஃப், ஒரு நிம்மதி பெருமூச்சு விட தோன்றும். இது ஒன்று. செகண்ட் விஷயம் என்னன்னா, மகர ராசிக்கு நெத்தியில் அடித்த மாதிரி நீங்கள் எந்த விஷயத்தை எடுத்து முன் வைக்கிறீங்களோ அந்த பாயிண்ட் வந்து ஜெயிக்கும், அந்த முயற்சி, அந்த அந்த செயல் வந்து வெற்றி பெறும். இது ரெண்டு. உங்களுடைய சனி பகவான் மூன்றாம் பார்வையால் பஞ்சமஸ்தானத்தை பார்க்கிறார். அவருடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கக்கூடியவர் சனி பகவான் அப்படிங்கிறதுனால பாக்கியம் கன்னியாக இருப்பதனால நினைச்சே பார்க்க முடியாத யோகங்கள் கிடைக்கும். ஒரு டபுள் ப்ரமோஷனோ, ஒரு ஒரு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பெண் வந்து மனைவியாக வரக்கூடியதோ, அதாவது இந்த பொண்ணெல்லாம் நம்மளை கல்யாணம் பண்ணிக்க முடியுமா அந்த மாதிரி ஒரு அலையன்ஸ் வரும். இந்த இவரெல்லாம் நம்ம கல்யாணம் பண்ணிக்க முடியுமா அந்த மாதிரி ஒரு அலையன்ஸ் வந்து பெண்களுக்கும் கிடைக்கும். அப்படிப்பட்ட வரன் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அழகான குழந்தை பிறக்கக்கூடிய யோகங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அது ஒன்று. அதே மாதிரி வந்து அவருடைய பத்தாம் பார்வையால் உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டை பார்ப்பதனால் கண்டிப்பாக rishabam, துலாம், மகர ராசி அன்பர்களுக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் அதிகமாக வரும். அதிகமாக ஃபாரின் போகிறது, அதிகமாக விசா எடுக்கிறது, அதிகமாக ஃபாரினில் செட்டில்மெண்ட் ஆகலாம்னு பார்க்கறது, பிஸ்னஸ் தொடங்கக்கூடியது. ஆக மகர ராசியில் இருக்கக்கூடிய டெக்னீஷியன்ஸ், அதாவது பிஹைண்ட் the screens இருக்கக்கூடியவர்கள், சினிமாவில் வந்து ஃப்ரண்ட் எண்டில் ஆக்டர்ஸாக அந்த மாதிரிலாம் இருக்கலாமல் பேக் the screen இருக்கக்கூடிய டெக்னீஷியன்ஸு, கேமராமேனாக இருக்கட்டும், சினிமாட்டோகிராஃபர்ஸாக இருக்கட்டும், ஸ்க்ரீன் பிளே ரைட்டர்ஸாக இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். ஆக இந்த மாதிரி இருக்குது. ஆக ராஜாதி ராஜயோகம் புத்தாண்டுல ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ராசிகள் பன்னிரெண்டு ராசிகள் எதுன்னா, நம்பர் ஒன் வந்து rishabam, துலாம் அண்ட் மகரம். மூணு பேருக்குமே ஈக்குவலாக இருக்கு. மூணு பேர்லேயும் டாப் எது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரிஷப ராசின்னு சொல்லலாம். அதில் மகரத்துக்கும் துலாமுக்கும் ஓரளவுக்கு ஈக்குவலாக இருந்தாலும் ரிஷபம் அதை விட கொஞ்சம் ஒரு படி மேலே போய் அசத்துறாங்க அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. நேர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸில் யாராவது rishabam, துலாம், மகரம் இருந்தால் தயவு கூர்ந்து இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வரும் காணொலியில் மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Subash BalaKrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.